வணக்கம். கடவுளின் பவர் வந்து எப்படி மாற்றப்பட்டது அப்படின்றத வந்து ஒரு புரிகிற விதமாக ஒரு உவமையாக நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்கிறேன், சரிங்களா? நம்ம போய் எப்படி அவரோட பவர் வந்து மாற்றப்பட்டது அப்படின்றத வந்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டோ ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை நான் வந்து எடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன். தேவையில்லாத கருத்துக்களை பதிவிடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு தாயா, ஒரு சகோதரியா, ஒரு அக்கா, தங்கை அப்படின்ற மாதிரியான ஒரு குடும்ப உறவாக நினச்சி என்னை நினச்சி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னா நீங்கள் அதில் கருத்தில் பதிவு போடுங்க. உங்களுக்கு அதுக்கு என்ன தீர்வோ அதை நான் வந்து தெளிவுபடுத்துகிறேன். ஓகேங்களா? நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கடவுளோட பவர் எப்படி மாற்றப்பட்டது அப்படின்றத வந்து நான் ஒரு உவமையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு டெய்லர், சரிங்களா? ஆல்ரெடி நான் ஒரு டெய்லர் தான், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர் தான். யாரையும் பார்த்தாலுமே பார்த்தோன்னே அவங்களுக்கு எப்படி ப்ளவுஸ் தைக்கின்றது எனக்கு தெரியும். அந்த மாதிரி நான் தைச்சி கொடுக்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர் தான். இப்போ என்ன மாதிரியே வச்சு நான் உங்களுக்கு வந்து பவர் எப்படி மாற்றப்பட்டது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து ஒரு பெரிய ஹாஸ்டலோ ஒரு ஸ்கூலோ ஏதோ ஒன்று இருக்குது. அதில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் வந்து வருஷம் வருஷம் யூனிஃபார்ம் தைச்சி கொடுக்குற ஒரு வேலை நான் பார்த்துட்ருக்குறேன். அங்கே போய் வருஷம் வருஷம் போய் அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவ்வளோ ஜனங்களுக்கும் வந்து யூனிஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறது என்னோடய வேலை. டெய்லர் தொழிலை நான் தெளிவாக செய்கிறதுனால அதனால் நான் வந்து அதை ஆர்டர் எடுத்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படி பண்ணிவிட்டு கொஞ்ச காலம் ஓடிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அங்கே இருக்கிற ஒரு ஒரு சில ஒரு பத்து பெண்மணிங்க பத்து பேர் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, அக்கா அக்கா எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, நாங்கள் எங்களுக்கு போட்டுக்கிற மாதிரினாலும் நாங்கள் தச்சுக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் டெய்லரிங் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, ஒரு அன்பின் நிமித்தமாக என்ன செய்கிறேன், நான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேருக்கு வந்து கூப்பிட்டு வச்சு நான் வந்து டெய்லரிங் சொல்லித்தரேன். அவங்க அவங்களுக்கு வந்து அவங்க போடுற மாதிரியான ஒரு அளவில் அவங்களுக்கு எப்படி ஃபிட் ஆகுமோ அந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு வந்து டெய்லரிங் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன். அவங்க அதை கற்றுக்கிட்டாங்க. அவங்களோட அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்காக கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு என்ன செய்கிறாங்க, சரின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு அந்த ஸ்கூலுக்கு நான் வந்து யூனிஃபார்ம் தைச்சி கொடுத்துட்டு நான் போயிடுறேன். நீ அடுத்து அடுத்த வருஷம் வந்து நான் யூனிஃபார்ம் தைச்சி கொடுக்க வரணும். இப்படி நான் போனதுக்கப்புறம் ஒரு மறு வருஷம் ஆகுது. யூனிஃபார்ம் தைக்கிறதுக்கு நாங்கள் போய் கேட்க போகும்போது என்ன சொல்கிறாங்க, அந்த கற்றுக்கிட்ட அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு கற்றுற வேணாம், நாங்களே வந்து எல்லாருக்கும் வந்து தைச்சி கொடுத்துக்குறோம், நீங்கள் போங்கன்னு சொல்லி என்னை அனுப்பி விட்றாங்க. நான் மனம் நொந்து போய், என்னடா இது வருஷம் வருஷம் நம்மகிட்ட கொடுப்பாங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு போட்டுக்கிறதால நம்ம சொல்லி கொடுத்தோம், மா அங்கே இருக்கிற மக்களுக்கு எப்படி அவங்க கரெக்டாக தைச்சி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு மன வருத்தம் எனக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யறது, நீ அவங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, கொடுக்க மாட்டேன், நாங்கள் தச்சுக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க, நம்ம என்ன செய்ய முடியும்ட்டு நான் திரும்பி வந்துடுறேன். திரும்பி வந்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க தச்சு கொடுத்த எந்த துணியுமே நல்லா இல்லாமல் இருக்குது. யாருமே சரியான அளவில் கரெக்டான முறையில் துணி தைச்சி போடலை. இதை ஒரு தொழில் தெரிஞ்ச எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாகுது. என்னடா இது, இதை இப்படி போட வேண்டியதை இப்படி பண்ணுறாங்களே. எக்ஸாம்பிள் ஒரு உவமை, இதுக்கு ஒரு உவமை சொல்கிறேன். ஒரு பழைய படம் வந்து சிவகுமார யாரோ ஒருத்தவங்க நடித்த படம், பழைய படம். அதில் வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்க்க வருவார். அப்போ வந்து சேலை, ஜாக்கெட்டு, உள்ளாடை எல்லாம் வச்சு கொண்டு கொடுத்து பொண்ணை கட்டிட்டு வர சொல்லுவாங்க. அது அந்த பொண்ணுக்கு வந்து கிராமத்து பொண்ணு, அதுக்கு வந்து உள்ளாடை வந்து எப்படி போடணும்னு தெரியாது. கொஞ்சம் குழப்பி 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 என்ன செய்யும், ப்ளவுஸை போட்டு அது மேலே போய் உள்ளாடையை போட்டுட்டு பொண்ணு வந்து நிற்கும்போது அப்போ சொல்லுவாங்க, பொண்ணு பிடிச்சிருக்கானும் போது, இல்லை பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்குது, பொண்ணு ட்ரெஸ் செஞ்சுருக்கிறது தான் சரியில்லை, உள்ளாடையை வந்து உள்ளே போடணும்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு முறையே இல்லாமல் துணிமணியை தைச்சு அவங்க வந்து எல்லாருக்கும் கொடுக்க செய்ய இருந்திருக்காங்க. அவங்க தான் இனிமேல் உங்களுக்கு நாங்கள் தான் டெய்லரு, நாங்கள் தான் சொல்லி நாங்கள் கொடுக்குற ட்ரெஸ்ஸை தான் நீங்கள் போடணும், எங்கள் சொல்லிப்படி தான் நடக்கணும்னு சொல்லி அந்த மக்களை பூரா அவங்க கவர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. கவர் பண்ணி வைக்கவே அப்போ உண்மையாக நான் சொல்லி கொடுத்த நான் வந்து அவங்களுக்கு யாருக்குமே ஞாபகம் இல்லாமல் போயிடுது, தெரியாமல் போயிடுது. இவங்க வந்து இவங்களுக்குன்னு கற்றுக்கிட்ட அந்த ஒரு இதை வந்து தவறான முறையில் சரியான முறையில் இல்லாமல் பூரா தவறு தவறாக வந்து துணியை தைச்சி கொடுத்து ஒரு பார்க்குறதுக்கே ஒரு அலங்கோலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க. இப்படித்தான் கடவுள்கிட்ட வந்து எனக்கு தேவைன்னு சொல்லி கேட்ட அந்த பவரை அவர் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு இப்படி உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. சரிங்களா? அப்படியே அதில் உபயோகப்படுத்தி அதில் இருக்கிற மக்களை வந்து இந்த நீ இந்த மக்களை வச்சுக்கோ, நீ இந்த மக்களை வச்சுக்கோ, இவங்களை வச்சுக்கோன்னு சொல்லி இந்த கடவுளோட பவர் வந்து முறையான முறையில் போயிருந்தால் அது நம்மளுக்கு சரியான முறையில் இருந்திருக்கும். அது முறையான முறையில் அது வரலை, அது மாறி அவங்களுக்கு தெரியாமல் தவறான முறையில் உபயோகப்படுத்திட்டாங்க. இதனால் வந்து நம்மளுக்கு பாவம் பிடிச்சிக்கிருச்சு, மரணம் வந்துருச்சு, உடம்புக்கு முடியாமல் போயிருச்சு, மன வருத்தம் வந்துருச்சு. ஒரு பணன்ற ஒரு பேயை வேற கண்டுபிடிச்சி அதுதான் உலகத்திலேயே ஆட்சி செஞ்சுக்கிட்டு அதுதான் கடவுள் மாதிரி ஒரு அதிகாரம் பண்ணிக்கிட்டு ஒரு பணத்தை ஒன்று உருவாக்கி மக்கள் வந்து கால் போன போக்கில் போய் ஒரு பாழடைஞ்ச ஒரு உலகமாக நம்ம உலகத்தை மாற்றிட்டாங்க. இப்போ இது இந்த புரிதெல்லாம் வந்து நமக்கு எதுவுமே தெரியாதனால நம்ம என்ன நினைக்கிறோம், முன்னோர்கள் இதை சொன்னாங்க, முன்னோர்கள் அதை சொன்னாங்க, முன்னோர்கள் இப்படி சொன்னாங்கன்னு அவங்க சொன்ன பாதையிலே வந்து நம்ம பயணம் பண்ணி போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து கடவுள் வந்து என்ன செஞ்சுருக்காரு, அவர் அவங்கள்ட்ட கொடுத்த பவரை வந்து திரும்ப பெற்றுட்டார். திரும்ப இப்போ சமீப கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அதை வாங்கிட்டார். இப்போ பவர் கிடையாது அவங்ககிட்ட, யார்கிட்டையுமே பவர் கிடையாது. அவங்கள வந்து சும்மா மனிதர்களை போல் உள்ளே விட்டுட்டார், வெளியில் விட்டார். இப்போ வந்து பவர்ன்றதுல எதுவுமே கிடையாது, யார்கிட்டையும் எந்த பவரும் கிடையாது. நான் சொல்கிற ஒரு உவமையும் சொல்ல கடவுளோட பவர் என்னன்றதை நீங்களே மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதாவது இப்போது பவர் எதுவுமே யார்கிட்டையுமே இல்லை.
நம்ம என்ன செய்கிறோன்னா, நம்ம வந்து மூட நம்பிக்கையில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள் செய்கிறதுனால இந்த பாவம் வந்து இன்னும் வெளியில் போகாமல் நம்மளை சுற்றிக்கிட்டே தெரியுது. இப்போ நம்ம உணர வேண்டியது என்ன விஷயம்னா, இதெல்லாம் பாவன்றதை உணர்கிற விஷயத்தை தயவு செய்து விட்டுறணும். நம்ம விட்டுட்டாலே போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம், சரிங்களா? எது எது பாவம், எது எது தப்பு, எது வந்து அறியாமையில் மூட நம்பிக்கையில் நம்ம செய்கிற அனைத்தையும் வந்து விட்டுறணும். விட்டுட்டோன்னா பாவம் வந்து கழிஞ்சு ஓடிடும். பாவம் கழிஞ்சிச்சுன்னா கடவுள் டைரெக்டாக நம்ம பூமிக்குள்ளே வந்துடுவார், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் வந்து பூமிக்குள்ளே வர்றதுக்கு பாவங்கள் விளக்கப்படணும், அதை நம்ம புரியணும். இது கடவுள்னா யார், கிறிஸ்டினா, முஸ்லீமா, ஹிந்துவா அப்படின்ற ஒரு இதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. இவங்க எல்லாருமே வந்து எப்படின்னா மனிதர்களாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம நம்மளை மாதிரி இருந்து கடவுள்கிட்ட பவர் பெற்று அவங்க செய்த இத்தனை வேலைகள் தான் இது, சரிங்களா? இது வந்து இது இப்போ இதில் சொன்ன அந்த மூணு பேருமே வந்து கடவுள்ன்றதுக்கு இதானவங்க கிடையாது, சரிங்களா? கடவுள் வந்து நம்ம பூமிக்குள்ள இன்னும் வரவே இல்லை, இது உண்மை, சரிங்களா? நீங்கள் எதில் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், என்ன வேணாலும் பண்ணி பாருங்கள். இவ்வளோ காலம் எப்படி போச்சோ அது போயிட்டோம். இனிமேட்டுக்கு நடக்கிற காலத்தை நீங்கள் கண்டிப்பாக அறியத்தான் போகிறீங்க. நான் சொல்கிற உண்மைகளை நீங்களும் புரிஞ்சுக்கத்தான் போகிறீங்க. நான் சொல்கிற விஷயங்கள் இனிமேல் நடக்கத்தான் போகுது. இனிமே தான் உண்மையான கடவுள் எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு வருவார். வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு மக்களை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே விட்டுட்டு, மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே விட்டுட்டு ஒரு கரெக்டான மொழியில் நடந்து போகிறதுக்கு நம்மளுக்கு பயணத்தை அவர் வந்து உருவாக்கி கொடுப்பார். இது சத்தியமாக நடக்கத்தான் போகுது, சரிங்களா? இப்போ எனக்கு வெளிப்படுத்தின விஷயங்களை நான் ஒன்றுனா வெளிப்படுத்துகிறேன். நான் உங்களில் ஒரு சகோதரியாக என்னை நினச்சி ஆமாவா இல்லையா அப்படின்றத யோசித்து ஒரு சரியான கருத்துக்களை பதிவிடுங்க. தவறான கருத்துக்கள் பதிவிடாதீங்க. யார் மனசையும் நோக விடாதீங்க. நான் கிடையாது, கருத்து பதிவுறதுல வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை காயப்படுத்துகிற அளவுக்கு கருத்து ப பதிவிடுறீங்க. அதெல்லாம் வந்து ஒரு தவறான முறையாகும். சரி தப்பு இது ரெண்டை மட்டும் தான் நம்மளுக்கு சொல்கிறதுக்கு பவர் உண்டு. ஒருத்தவங்க செய்கிறது சரின்னா சரின்னு சொல்லணும், தவறுன்னா தவறுன்னு சொல்லணும். இது ரெண்டுமே இல்லாமல் நீ அப்படியா, நீ அப்படியா, நீ என்ன பெரிய டானா, நீ என்ன டக்கரா, நீ என்ன இமெயிலில் போய் கடவுள்கிட்ட பேசிட்டு வந்தியா அப்படின்ற ஒரு நக்கல் அடிக்கிறமான வார்த்தைகள்லாம் வந்து சொல்லாதீங்க. நாங்கள்லாம் நான்லாம் வந்து சும்மா சாமானியமாலாம் வந்து இதை கடந்து வரலை, சாமானியமாலாம் தெரிஞ்சுக்கறல, பயங்கர போராட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் வந்து சரிதான், நம்மளுக்கு கடவுள் துணையாக இருக்கார், அதனால் நான் வந்து வாய்மொழியில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இதை வந்து நக்கல் பண்ணும் விதமாக பேசாமல் நம்ம சரி இனிமேல் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, இதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்துக்களை கேளுங்க. நான் கண்டிப்பாக அதுக்கான முடிவு கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். எல்லாமே மாறிடும், எல்லாம் மாறும், மாறப்போகுது. இதை நம்ம வந்து நானாக இல்லாமல் கேட்குற நீங்களும் சேர்ந்து பயணித்து ஆமாம் இது உண்மைதான்றதை நாலு பேர்கிட்ட சொல்லி இருக்கிற பாவங்களை விலக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு உலகத்துக்குள்ளே போகணும். அதுதான் என்னோடய ஆசை, அது உங்களோட ஆசையாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.